மா அமில ஆதமியின் மின் அமலி யோமின் நஹர் அஹபு இலல்லாஹி மின் இஹ்ராக்கி தம். சதக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் சல்வாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீதும், அன்னார் பின்வாத உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, நீ வாழப் போகின்ற முஃமினான முஸ்லீமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையை கொண்டு துல்காதா மாதத்துடைய கடைசி ஜும்மாவை நாம் அடைந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சில தினங்களில் ஹஜ்ஜுடைய மாதமான துல்ஹஜ் மாதத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் அடைய இருக்கின்றோம். பொதுவாக வந்து ஹஜ்ஜுடைய மாதம் என்று வரும்பொழுது துல்ஹஜ் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமல் ஒன்று இருக்குன்னு சொன்னால் அது குர்பான் என்று குர்பான் என்ற ஒரு பலியிடல் தான். குர்பான் குர்பான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது குர்பான் என்ற வார்த்தைக்கு நெருக்கம் என்று அர்த்தம். அல்லாஹ் கிட்ட நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய ஒரு அமல் என்று அர்த்தம். அந்த அடிப்படையில் குர்பானுடைய நோக்கம் என்ன, குர்பான் என்பது எதனால் முக்கியத்துவம் தரப்பட்டது என்பதை நாம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். குறிப்பாக நாம் போன ஜும்மாவில் சொன்னோம், நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏகப்பட்ட சோதனை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அந்த சோதனையின் உச்சக்கட்டம் என்னன்னு சொன்னால், நம்ம போன இதில் சொன்ன போன ஜும்மாவில் சொன்ன மாதிரி நிறைய சோதனைகள் வந்து அல்லாஹ் தாலா சோதித்தான். அந்த சோதனையில் வந்து அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க. அதே நேரத்தில் அந்த சோதனை உச்சக்கட்ட சோதனையாக நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்டத்தட்ட வந்து ரொம்ப காலமாக குழந்தை பாக்கியம் அல்லாஹ் தாலா கொடுக்கல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பது வயதை தாண்டியும் கூட அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை. அப்போ அந்த எண்பது வயதுக்கு மேலேருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் என்ற ஒரு அழகிய குழந்தை அல்லாஹ் நசீர் அல்லாஹ் தாலா கொடுக்கின்றான். அந்த அழகிய குழந்தை வயது முதிர்ந்த காலத்தில் தரப்பட்ட குழந்தை என்பதனால என்ன செஞ்ச அதிகமான பாசம் பொழிஞ்சாங்க. அப்போ அந்த பாசத்தின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், அப்போ சோதிக்கிறான். என்ன சோதிக்கிறான் சொன்னால், உங்களுடைய மனைவியும் உங்களுடைய கை குழந்தையும் வந்து ஒரு வந்து ஒரு பாலைவன பள்ளத்தாக்கு, அதாவது மக்காவுடைய நகரத்தில் மக்கா என்று அப்போ வந்து வெறும் பாலைவன பள்ளத்தாக்கு தான், அங்கே விட்டுட்டு வாங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க விட்டுட்டு வராங்க. அந்த சோதனையிலையும் வெற்றி பெற்றுறாங்க. அதன் பிறகு எப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அல்லாஹ் என்ன செய்யறான், அடுத்து அவங்கள அவங்க வந்து அவங்க முகப்பத்தை அல்லாஹ் சோதிச்சு பார்க்குறான். அவங்க தங்களுடைய பிள்ளை மீது அதிகமாக முகப்பத்து வச்சிருக்காங்களா அல்லது தங்களுடைய அந்த அல்லாஹ் மீது அல்லாஹ் தன் படைத்த அல்லாஹ் மீது வந்து அவங்க முகமது வச்சுறான்னு வச்சு வச்சிருக்கான். அல்லாஹ் அல்லாஹ் சோதிச்சு பார்க்குறான். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது அவங்க வந்து என்ன செய்றாங்க, இஸ்மாயில் நபி வந்து ஓடி ஆடி திரியக்கூடிய பருவம் அந்த டைமில், அதாவது அந்த அந்த கிட்ட எட்டு பத்து வயசு வச்சுங்களேன். இப்போ அந்த வயது ஆகும்போது எப்படி சொன்னால் அடுத்த சோதனையாக அல்லாஹ் என்ன செய்யறான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கனவுல வந்து தங்களுடைய மகனை வந்து அறுத்து பலியிடக்கூடிய ஒரு ஒரு கனவு அல்லாஹ் காண்பிக்கிறான். மூணு நாள் பார்க்குறாங்க. இந்த மூணு நாள் பார்த்த பிறகு எப்படின்னு சொன்னால் அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து உறுதிப்படுத்திக்கிறாங்க, இந்த அல்லாஹ் கட்டளை சொல்லி அவங்க உறுதிப்படுத்திக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்கிறாங்க, தங்களுடைய மகன்கிட்ட கேட்குறாங்க. மகன்கிட்ட கேட்டு என்ன செய்கிறாங்க சொன்னால், தங்கள் மகனை வந்து நான் மகனே நான் வந்து உன்னை என்ன செஞ்சுட்டேன், அல்லாஹ் தாலாவுடைய பாதையில் நான் அறுப்பதான கனவுல பார்த்தேன்னு சொல்லும் பொழுது அவன் மகன் என்ன செய்கிறாரு, எந்த விதமான பதட்டம் இல்லாமல் சொல்கிறாங்க, யா அபதி ஃபஅல் மா தூமர், என்னுடைய தந்தையே உங்களுக்கு எது வந்து அல்லாஹ் தாலா கட்டளையிட்டானோ நீங்கள் என்ன செய்யுங்க, அதை நீங்கள் வந்து செயல்படுத்துக்க சொல்லி என்ன செய்கிறார், தன் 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 தந்தைக்கு வந்து தான் கட்டுப்படுவதாக வாக்களிக்கின்றார். உடனே என்ன செய்யறாங்க சொன்னா அவங்க வந்து இரவும் கட்டுப்பட்டு அந்த இப்ராஹிம் நபி தன் மகனை வந்து அறுக்க அந்த முயலும் பொழுதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கத் சத்தக்த ருயா, இப்ராஹிமே உன்னுடைய கனவை நீங்க வந்து மெய்யாக்கிட்டீங்கன்னு அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு தான் அல்லாஹ் என்ன செய்யறான், ஃபதபைனாஹு பிதிபிஹின் அலீம். அல்லாஹ் என்ன செய்யறான் சொன்னா ஒரு மகத்தான பலி என்ன செஞ்சா அது பகரமா அல்லாஹ் தஆலா ஆக்கிட்டான். அப்ப வந்து எப்படி சொன்னா அதன் நினைவாக தான் எப்படி சொன்னா ஒவ்வொரு ஆண்டு என்ன செய்யணும், துல்ஹஜ் மாசத்துல வந்து நம்ம குர்பானி கொடுக்கின்றோம். சரி, குர்பானி சொல்லும்போது என்ன சொன்ன நோக்கம் என்னவாக இருக்கணுங்க, அது வந்து அல்லாஹுக்காக வேண்டி இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், அல்ல யனாலு லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திவாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். அதாவது நீங்கள் வந்து பலியிடக்கூடிய அந்த பிராணியுடைய ரத்தமோ சதையோ அல்லாஹ் கிட்ட செல்வது கிடையாது. நம்ம என்ன பிராணி சொல்லுவாங்க இல்லையா, குர்பானி பிராணி சொல்லும் பொழுது ஆடு மாடு ஒட்டகம் இந்த மூணு தான். அந்த மூணை கடந்து வேற விதமான பிராணி கிடையாது. ஒன்று ஆடு கொடுக்கலாம், அடுத்து மாடு, அடுத்து ஒட்டகம் தான். இந்த மூன்று வகையான பிராணி கடந்து குர்பானி என்று சொல்லப்படுவதற்கு என்ன கிடையாதுங்க, எந்த வித பிராணியும் வந்து நபிசல்லாசன் சொல்ல அல்லாஹ் சொல்ல அல்லாஹ்வும் சொல்லி காட்டல. இப்போ அந்த மூணு வகையான பிராணியில பார்க்கும் பொழுது எதை அறுத்தாலும் சரி நோக்கம் என்னவாக இருக்கணும், இவன் அல்லாஹுக்காக இருக்கணும். அல்லாஹ்வுடைய திருப்தி நான் வந்து பெற வேண்டும் என்ற நோக்கத்தை என்ன செய்யணும், நாம் வந்து அது குர்பானி கொடுக்க வேண்டும். அப்போ அந்த குர்பானி கொடுக்கும் போது தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலாக்கி என்னால் தக்குவா மின்கும், நீங்கள் வந்து எந்த மாதிரி பிராணி அறுத்தாலும் சரி அது பிராணியுடைய ரத்தமும் சதியும் வந்து அல்லாஹ்கிட்ட செல்வது கிடையாது. எது அல்லாஹ்கிட்ட போகுது, நம்ம அதை அறுக்கும் பொழுது நம் கல்வியில் இருக்கக்கூடிய அந்த இறை அச்சம், அல்லாஹ்வோட அச்சம் என்ன செய்யுதுங்க, அந்த அல்லாஹ்வோட அச்சம் தான் நமக்கு வந்து என்ன செய்யுது சொன்னா நான் வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையை உண்டாகுது என்பதாக அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்ய அல்லாஹ் அல்லாஹ் தஆலா குர்ஆன் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது நாம் சிந்திச்சு பார்க்குறோம். ஒவ்வொரு நாள் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆண்டு என்ன செய்யணும் சொன்னா நான் வந்து பல விதமான சொல்லுவாங்க, ஆடு கொடுக்குறோம், மாடு கொடுக்குறோம். சில நாடுகளில் சில ஊரில் வந்து ஒட்டகத்தை தர்றாங்க. அப்போ என்ன சொன்னால் நம்முடைய சொல்லுவாங்க இல்லையா, நோக்கம் மாறி போகுது. என்ன நோக்கம் மாறி போகுதுன்னு சொன்னால் சில நேரத்துலேருந்து இந்த கடமை வந்து பூர்த்தியான போதும். ஆனால் மார்க்கமாக சொல்லவே இல்லை. மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் நீங்கள் அல்லாவுக்காக கொடுங்க. அப்போ எவ்வளோ சொல்லுவாங்க இல்லையா, சில நேரத்தில் பார்த்தா அதுக்குன்னு சில வந்து சில சில விதிமுறை வந்து மார்க்கம் சொல்லுகிறது. இப்போ குர்பானி பிராணி கொடுக்கும்பொழுது எப்படின்னு சொன்னால் சில சட்டத்திட்டம் மார்க்கம் சில சட்டத்திட்டத்தை மார்க்கம் சொல்லுது. என்ன சட்டத்திட்டம் தெரியுமா? அதான் சொல்லுவாங்க, ஏனத்தானோ என்று ஒரு நோயாளியான நோஞ்சான மிருகத்தை நம்ம குர்பானி தரக்கூடாது.
அதை எப்படி சொல்றாங்க சொன்னா, திடகாத்திரமாக இருக்கணும், நல்ல கொம்புள்ள ஆடாக இருக்கணும், கொழுத்த ஆடாக இருக்கணும். என்ன செய்றாங்க நபி அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஏன்னு சொன்னா அது சொல்றாங்க பார்த்தீங்களா, என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஏத்து யோமில் கியாமதி, நாம் எந்த ஒரு பிராணியை வந்து நாம் குர்பானி தருகின்றோமோ அந்த பிராணி என்ன செய்யும் சொன்னா கியாமத்து நாள் வரும், பி குரூனிஹா, தன்னுடைய கொம்பை கொண்டு வரும். நம்ம எந்த அளவுக்கு வந்து நல்ல கொம்பு பலமான கொம்பு அதிகமாக பெருசாக உள்ள கொ- பிராணி தருமோ அந்த பிராணி என்ன செய்யுங்க, தன் கொம்போடு என்ன செய்யும் கியாமத்து நாள் வரும் சொல்றாங்க. வ- வ- ஷாரிஹா, தன்னுடைய த- த- தன்னுடைய தோ த- தன்னுடைய முடியோடு ஒரு நல்ல முடியுள்ள ப- பிராணியா வரும். மூணாவது விஷயம் அதுராஃபிஹா, தன்னுடைய கொழும்போடு என்ன செய்யும் கியாமத்துல வரும் என்பதை நபி அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப என்ன சொன்னா, குர்பானி பிராணி தரும்போது எப்படி தெரியுமா, சில பேர் பாப்பாங்க பாப்பாங்க எது என்ன செய்வாங்க, சில விலை கம்மியான சொல்லுவாங்களே, சில விலை கம்மியாக சீப்பாக கிடைச்சா போது என்ன செய்வாங்க, குர்பானி கொடுத்துருவாங்க. அது குர்பானி கூடவே கூடாது. மார்க்கம் என்ன அது சொல்லவே இல்லை. மார்க்கம் என்ன சொல்லுது சொன்னா, நீங்க குர்பான் என்பது ஒரு தியாகம் தானே. என்ன சொன்னா, அந்த காலத்துல வந்து பார்க்கும்பொழுது நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை வந்து அல்லாஹ்வுடைய பாதையில வந்து என்ன செஞ்சா அறுப்பதுக்காக தியாகம் செய்ய முன் வந்தாங்க. நீங்க நாம் என்ன செய்யணும் சொன்னா, அந்த இது அல்லா அல்லாஹ் காப்பாற்ற அல்லா செஞ்சுட்டான். அல்லாஹ்வோட பாதையில நீங்க வந்து ஆடு அறுங்க, மாடு அறுங்க, சில சில பிராணி அல்லாஹ் தனக்கு அல்லாஹ் காம்பிச்சு கொடுத்துருக்குறான். அப்ப அந்த வரிசையில பார்க்கும்போது என்ன செய்யணும் சொன்னா, சில நேரத்துல வந்து கொஞ்சம் காசு கூட போனாலும் பரவாயில்ல அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன செய்யணுங்க, நம்ம வந்து அந்த தியாகத்தை வந்து முன்னிறுத்தும் போது தான் இந்த தியாகத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வலாக்கு என்னாலும் தக்குவா மின்கும், நீங்க என்ன செய்றீங்க சொன்னா அந்த நேரத்துல உங்களுடைய கல்புகள் இருக்கக்கூடிய அந்த தக்குவா என்ன செய்யுது, இது அல்லாஹ்ல அல்லாஹ் கிட்ட செல்வது என்பதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது சில நேரத்தில் பார்த்தீங்க சொன்னா, சரி யாருக்கெல்லாம் வந்து குர்பானி கடமை, குர்பானி என்பது கடமை சொல்லும்போது யாருக்கு கடமை சொல்லும்போது சில நிபந்தனை வந்து மார்க்கம் சொல்லுகிறது. என்ன தெரியுமா? முதல் விஷயமாக குர்பானி கொடுப்பாரு முஸ்லீமாக இருக்கணும், முஸ்லீமாக இருக்கணும். முஸ்லீம் அல்லாதார் மீது குர்பானி கடமை கிடையாது. ரெண்டாவதாக பார்க்கும்பொழுது பருவ வயது அடைந்தவராக இருக்க வேணும். பருவ வயதுன்னு சொன்னா சின்ன குழந்தை மேல குர்பானி கடமை இல்லை. அந்த குழந்தை அந்த பையன் என்ன செய்யணுங்க, பையனா பொண்ணு அப்படின்னு சொன்னா குர்பானி கொடுக்க கொடுக்கும் நியத்து வச்சிருந்தா அவன் என்ன செய்யணும், பருவ வயது வந்து அடைந்திருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக எப்படி சொன்னா புத்தி சுவாதீனமா இருக்கணும். அதாவது சொல்லுங்க, அதாவது புத்தி இல்லாம ஆ, புத்தி குறைபாடு இருக்கக்கூடாது, நல்ல புத்தியோடு இருக்கணும் என்பதாக சில ம- ம- மார்க்கத்துல சில சில விதிமுறை சொல்றாங்க. மூணாவதாக சொல்றாங்க, குர்பானி கொடுப்பதற்கான பொருளாதார சக்தி பெற்றவராக இருக்க வேண்டும். அதை சொல்ல கடன் இருக்கு, கடன் இந்த குர்பானி தரலாமா என்று பார்க்கும்பொழுது அதுக்கு கடமை இல்லை. நமக்கு அந்த ஆற்றல் இருக்கணும், சந்தோஷமா கொடுக்கணும் சொல்லுவாங்க இல்லையா. இதோ கடன் வாங்கி கு- குர்பானி கொடுப்பது மார்க் சொல்லவே இல்லை. மார்க் என்ன சொல்ல சொன்னா அதுக்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டும் சொல்கிறது. அப்ப சொல்லும்போது எப்படி சொன்னா, துல்ஹஜ் மாதம் பிறை பத்து பதினொன்று பன்னெண்டு ஆகிய நாட்கள்ல வந்து எப்படி சொன்னா வாழ்க்கை வாழ்க்கைக்குரிய அத்தியாவசிய தேவைகள் போக, நம்முடைய அத்தியாவசிய தேவை போக எண்பத்தி ஏழு கிராம் தங்கம் அல்லது அறுபத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளி வந்து அது ந- வெள்ளியோ அல்லது அதன் பெருமானம் உள்ள சில ரூபாய்கள் ரூபாய்கள் இருக்குமே இருக்குமேயானால் அவங்க அவங்க மேல என்னங்க குர்பானி கொடுப்பது கடமை என்பதாக மார்க்கம் சொல்கிறது. அதாவது எண்பத்தி ஏழு கிராம் தங்கம் அல்லது அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளி அல்லது அதுக்கு பெருமானம் உள்ள சில ரூபாய்கள் மக்கள் இருக்குமே ஆனால் அவங்க மேல என்னங்க இருக்கு, குர்பானி கொடுப்பது கடமை என்பதாக மார்க்கம் சொல்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது ஜக்காத்து கடமையாவதுக்கோ குர்பானி கடமையாவதுக்கோ ரெண்டு வித்தியா வித்தியாசம் இருக்கா பார்க்கும்போது வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் தெரியுமா? ஜக்காத்து கடமையாக ஆகும்போது எப்படி சொன்னா, ஜக்காத்து கடமையாகணும்னு சொன்னா நிசாப அளவு தொகை என்னங்க ஒரு ஆண்டு இருக்கணும். ஒரு வருஷம் இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யும் ஜக்காத்து அவர் அவர் வந்து கடமையாக இருக்கும். ஆனால் குர்பானி என்பது அப்படி இல்லை. குர்பானி கொடுக்கிற தினங்களான பெரிய பத்து பதினொன்று பன்னெண்டு ஆகிய மூணு தினங்களில் வந்து நாம் அந்த நேரத்தில் வசதி வந்தால் என்ன செய்யலாம், அந்த நிசாபுடைய தொகை வறுமையானால் குர்பானி குர்பான் தருவது கடமை என்பதாக மார்க்கம் சொல்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது ஒட்டகம், மாடு, அடுத்து என்னங்க செம்மறியாடு, வெள்ளாடு என்ன செய்யலாம், நாம் குர்பானி கொடுக்கலாம். அப்போ அதுக்குன்னு சில வயது வரம்புகள் இருக்கு. சொல்லுவாங்க, குட்டியை கொடுக்க முடியாது. ஒட்டகத்தையே கொடுத்தாலும் கூட ஒட்டகத்து வயசு என்ன சொல்லும்போது மார்க்கம் என்ன சொல்லுதுங்க, ஐந்து வயசு சொல்கிறது. ஐந்து ஒட்டகமாக இருந்தால் என்ன செய்யலாம், அஞ்சு வயசு பூர்த்தியாகும் போது அது குர்பானி கொடுப்பதற்கு தகுதி இருக்கிறது. மாடாக இருக்கும் ஆனால் இரண்டு ஆடுகள் இரண்டு இரண்டு வருஷம் என்ன செய்யலாம், இரண்டு வருஷம் அது பூர்த்தியாக சொல்ல மாடு கொடுக்கலாம். ஆடு எப்படின்னு சொன்னா வெள்ளாடு இருந்தா என்ன செய்யணுங்க, ஒரு வருஷம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஆடு கூட கணக்கு அதான் வெள்ளாடு செம்மறி ஆடு என்ன செய்ய ஒரு வருஷம் பூர்த்தியாக இருக்கணும். சில நேரத்தில் வந்து செம்மறி ஆடுக்கு ஒரு விதிவிலக்கு என்ன தெரியுமா, ஆறு மாத குட்டி கூட வந்து ஒரு ஆண்டு பூர்த்தியாக இருக்கும் இருக்கும் அளவுக்கு அது அந்த உடல் இருக்குமையானா என்ன செய்யலாம், நம்ம வந்து அது குர்பானி தரலாம் தரலாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது குர்பான் என்னங்க செய்யணும்னு சொன்னா, குர்பான் என்பது ஒரு ஆடு, ஒரு ஆடு என்பது ஒரு ஆள் என்ன செய்யலாம், ஒரு ஆள் மீதா கடமை. ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆடு கொடுக்க முடியாது. ஒரு குடும்பத்துக்கு வந்து குர்பான் தரலாம் பார்த்தா அப்படி ஒரு ஆடு கிடையாது. ஒரு ஆடு என்பது வந்து எப்படி சொன்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஆடு என்ன செய்யலாம், அவன் குர்பானி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து மாடு ஒட்டகம் வரும்போது எப்படி சொன்னா ஏழு பேர் சேர்த்து என்ன செய்யலாம், ஏழு பேர் பங்கு வைத்துக் கொண்டு என்ன செய்யலாம், ஒரு மாடு ஒட்டகத்தையும் என்ன செய்யலாம், நம்ம குர்பான் தரலாம் தரலாம் என்பதாக மார்க்கம் சொல்லுகிறது. அது அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது எப்படி சொன்னா சொல்லுவாங்க மார்க்கத்துல, துல்ஹஜ் மாதம் பெரு துல்ஹஜ் மாதம் வந்து பிறக்க போகுது. இன்ஷா அல்லாஹ் வந்து சில தினங்கள்ல துல்ஹஜ் மாதம் பிறக்க போகுது. அதோட விலை என்ன தெரியுமா? துல்ஹஜ் மாதம் பிறகுது சொன்னா குர்பானை தன் நீயத் வந்து என்னங்க செய்யணும், பிற பாத்திரத்திலிருந்து அந்த குர்பானை தருவதற்கு எப்படின்னு சொன்னா முடி கரைவது, நகம் வெட்டுவது என்ன செய்யலாம், அது வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதாக மார்க்கம் சொல்லுகிறது. ஹதீஸ் சொல் சொல்லுது. அதாவது சுன்னத்து தான் கட்டாயம் கிடையாது. அதாவது சொல்ல எப்படி சொன்னா குர்பானி நீயத் வச்சா என்னங்க செய்யணும்னு சொன்னா அந்த குர்பானி தருவதற்கு இப்போ துல்ஹஜ் மாதம் பெரிய பாத்திரத்திலிருந்து நம்ம எப்போ குர்பானி தரோமோ அது பெரிய பத்தோ அல்லது பெரிய பதினொன்னோ அல்லது பெரிய பன்னெண்டோ எப்போ குர்பானி தருமோ அதுக்கு என்ன செய்யக்கூடாதுங்க, நகம் வெட்டக்கூடாது, தாடி மீசை வந்து ஒதுக்கக்கூடாது என்பதாக மார்க்கம் சொல்கிறது. சப்போஸ் சப்போஸ் வந்து இடையில வந்து அம்மா செய்து விட்டால் அதை என்ன செய்ய, அதெல்லாம் குர்பானி என்பதை அது வந்து விட்டு போகாது, குர்பானி கொடுக்கலாம் தப்பு இல்லை என்பதாக தான். ஆனால் அதை என்ன சொன்னால் கட்டாயம் கிடையாது, இது வந்து சுன்னத்தான விஷயம் என்பதாக மார்க்கம் சொல்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது கனிம கனிமிக்க சகோதரர்களே, குர்பானி பிராணி சொல்லுவோம் இல்லையா? குர்பானி பிராணி பத்தி சொல்லும்போது எப்படி சொன்னா, இன்னைக்கு சில பேர் சில பேர் எப்படி சொன்னா நீ வந்து வீட்டில் வந்து வளர்ப்பது கிடையாது. முன்னொரு காலம் எப்படி சொன்னா குர்பானிக்காக பிராணி வளர்ப்பாங்க. குர்பானி பிராணி வளர்த்து எப்படி சொன்னா குர்பானி வச்சு வளர்ப்பாங்க. வளர்த்து என்ன அது வந்து பாசம், அது வந்து பாசம் பொழிவாங்க. பாசம் பொழிஞ்சு எப்படி சொன்னா அந்த பாசத்தோடு என்ன செய்வாங்க, குர்பானி கொடுப்பாங்க. ஏன் சொன்னா அங்க வந்து என்ன தெரியுமா, அந்த குர்பானி பிராணியோட பாசம் பெரியதா அது அல்லாஹ் கட்டளை பெருசா என்பது அல்லாஹ் சோதிச்சு பார்க்கறான். இதுதான் விஷயம்.
அப்ப இன்னைக்கு எப்படி சொன்னா, இன்னைக்கு வந்து இந்த பிராணி என்பதை சொல்லுவாங்க இல்லையா, நெருக்கத்துல வாங்கி என்ன செய்வாங்க, குர்பானி கொடுத்துடுறாங்க. குர்பானி கூடும். ஆனாலும் கூட குர்பானி தாத்பரியம் என்ன தெரியுமா? குர்பானி என்பது எப்படி சொன்னா, நீங்க வந்து சின்ன வயசுல ஒரு காலத்துல எப்படி சொன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாடி குட்டியை வாங்கி வளர்க்க வ- வ- வளர்த்துருவாங்க. அன்னைக்கே தெரியுது தெரியுமா, இந்த குர்பானி ஆடு சொல்லி என்ன செய்வாங்க, அவங்க வந்து வளர்த்தக்கூடிய இருப்பாங்க. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது சிந்திச்சு பார்க்கணும். குர்பான் என்பது மிகப்பெரிய உய- ஒரு- ஒரு உயர்ந்த அமல். குறிப்பாக என்ன சொன்னா, இந்த ஹஜ் ஹஜ் பெருநாள்ல இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அந்த ஹஜ் பெருநாள் எப்படி சொன்னா, அது பெருநாள் டைமில் வந்து ஆதின் மகன் வந்து குர்பானி கொடுப்பதை விட சிறந்த ஒரு நற்செயல் இல்லை என்பதாக சொல்லி காட்டுறாங்க. எவ்வளோ நல்ல செயல், நல்ல அமல் செய்கிறோம். ஆனால் அந்த நாளில் சிறந்த அமல் எப்படி சொன்னா, மா அமில மா அமில இப்னு ஆதம், ஆதம் மகன் எப்படி சொன்னா, அவன் செய்கிற அமல் எப்படி சொன்னா, மின் இஹ்ராக்கு தம், அதாவது குர்பானி கொடுத்து அந்த ரத்தத்தை வந்து ஒளித்தோடுவது, யார் வந்து அந்த வந்து ஒளித்துறை செய்வாங்களோ அதை விட சிறந்த அமல் என்னங்கிறது மார்க்கத்தில் அந்த டைமில் இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆக அந்த வரிசையில் என்ன செய்யுமா, நாம் வந்து மிகப்பெரிய உய- உயர்ந்த ம- புனிதமான மார்க்கம் நம்ம ம- மாதம் வந்து நாம் வந்து காண இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அந்த நாள் என்ன செய்யணும், முடிந்த அளவுக்கு வந்து குர்பானி தர வசதி இருக்குமே ஆனால் குர்பானி தர வேண்டும். நீ தென்னமாக இருக்கணும், அல்லாஹ்வுக்காக இருக்கணும். நான் வந்து இப்ப அதான் சொல்ல பேருக்காகவோ அஹ், பெருமைக்காக நான் வந்து குர்பானி தரக்கூடாது. அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் வந்து எந்த மார்க்கம் எந்த முறையில் வந்து நமக்கு வந்து அமல் செய்ய சொல்கிறதோ அந்த முறையில் அமல் செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய முகமது பிற கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துடன் தோத்துருங்க.